கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இந்த விழா மண்டபத்திற்கு
இந்த இடத்த பார்த்தீங்கன்னா போரின் நினைவு சின்னமாக வந்து ஜனாதிபதி வந்து
மத தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும்
ஜனாதிபதியை பார்க்குறீங்க தங்கச்சி.
වගේම අපි කියන්න කැමති මේ පාලම සඳහා
வட்டுவாகல் பாலம் கட்டுமான. தாய் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலி பார்த்தா, மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்கள் முல்லைத்தீவையும் புதுக்குடியிருப்பையும் இணைக்கிற பாலம் வட்டுவாகல் பாலத்தை வந்து இன்றைய தினம் ஆரம்பிக்க வச்சிருக்கார். அதாவது அடிக்கல் நாட்டி அதை ஆரம்பிக்கப்பட்டு வைக்கின்றார். அது இன்றைய தினத்திலேருந்து ஆரம்பிக்கப்பட போது அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா காணொலி அமையும் போது இந்த வட்டுவால் பாலம் எவ்வளவு வலி சுமந்த பாலம், அந்த பாலத்தை வந்து உடைக்காமல் தானா செய்வதாக கூறப்படுகிறது. நான் கேட்ட வகையில் முழுமையாக காணொலியை பாருங்க, இங்கே என்ன நடக்குதுன்றது, அந்த பாலம் எப்படி விஸ்தரிக்கப்பட போகின்றது இதில் தெரியும். தொடர்ந்து பார்ப்போம் காணொலியை. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆனந்தபுரத்தால் வட்டுவால் பாலத்தை தேடி போய் கொண்டிருக்கோம். வட்டுவால் பாலம் வந்து வரலாற்று சிறப்புமிக்க பாலம், அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வட்டுவால் பாலத்துக்கு அடிக்கல் நாட்டும் வைபவம் வந்து நடைபெறப்போது. மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்கள் இன்றைய தினம் அங்கே வாரார். அதை முன்னிட்டு தான் நாங்கள் அந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கோம் காணொலியாக பதிவேற்றதுக்கு. சில நேரங்களில் வந்து நாங்கள் உள்ளே போய் வீடியோ எடுக்க முடியாமலும் போகலாம். சில நேரம் வெளியில் வச்சிருந்து காட்டக்கூடியதாக இருக்கலாம். என்ன நடக்குன்னு தெரியாது. காணொலியை தொடர்ந்து பாருங்கோ, அங்கே என்ன நடவடிக்கைன்றது இதில் தெரிய வரும். இப்படியே தொடர்ந்து பார்ப்போம் காணொலியை. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா போரின் நினைவு சின்னமாக வந்து ஆனந்தபுரத்தில் வந்து இராணுவத்தினால வச்சிருக்கணும். இப்போ நாங்கள் இந்த ரோட்டால் தான் போய் கொண்டிருக்கிறோம். இப்படி நேராக இப்போ பார்த்தீங்கன்னா முள்ளிவாய்க்காலுக்கு வந்துட்டோம். முள்ளிவாய்க்காலில் தான் போக போகிறோம். இப்போ முள்ளிவாய்க்காலில் எல்லாம் பல மாற்றங்கள் நடைபெற்றிருக்குது. முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் அந்த காணொலியில் வரும், வெயிட் பண்ணி பாருங்க. இப்போ முள்ளிவாய்க்கால் பொதுச்சந்தை அடிக்க வந்துட்டோம். வரலாற்று நினைவு சின்னம். இப்போ சிறுபோக நெற்செய்கை நிறைவடைஞ்சு பார்த்தீங்கன்னா திருப்பி மண்ணை வளமாக்கி பெரும்போக நெற்செய்கைக்காக இப்போ மண்ணை தயார் பண்ணி கொண்டிருக்கணும். இதில் பார்த்தாலே தெரியும், நல்லா இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நேற்றெல்லாம் இந்த பக்கம் மழை பெய்திருக்குது. மற்றது ஒரு விஷயம் இந்த வீடியோவில் சொல்ல வேணும்னு நினைச்சேன். டைட்டில் நாங்கள் போடுவோம். சில பல சொல்லுவீங்கள், கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்கள், இந்த யூடியூப் பிழைப்புக்கான இப்படி போடுறீங்கள்ட்டு. அதில் கூறும் விஷயத்தை தான் நாங்கள் வந்து டைட்டிலாக சில போல் போடுவேன். அதில் என்ன யார் கூறினமோ அதை வச்சு தான் டைட்டில் போடுவோம். மற்றும்படி வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அதில் மீண்டும் சுத்தமான்னு சொல்லி ஜனாதிபதி கேட்டால் அதை நான் போடுவேன், மீண்டும் சுத்தமான்னு ஜனாதிபதி கேட்டார்ன்ற. அப்போ அதுகளை வச்சு தான் டைட்டில் போடுறோமே ஒழியோ மற்றும்படி வேறு ஒன்றும் இல்லை. அப்போ வீடியோவை முழுமையாக பார்த்தா தான் தெரியும் அதில் ஜனாதிபதி என்ன கூறியிருக்கிறாருண்டு.
இப்படியே காலையிலே தொடர்ந்து பாருங்க. இப்போ நாங்கள் கோட்டாபய இராணுவ முகாமுக்கிட்ட வந்துட்டோம். இதான் அந்த இராணுவ முகாம். இதுக்கு தான் இப்போ பேர்கள் மாற்றி இந்த கேம்பை எடுக்க சொல்லி வந்து மக்கள் மனு கொடுத்து கொண்டிருக்கணும். பார்ப்போம் போய் நாங்கள் வட்டுவால் பாலம் புனர்நிர்மாணம் செய்தால் மாரி மழைக்கெல்லாம் அந்த இடத்தால பயணிகள் போய் வர்றதுக்கு எந்த ஒரு அசௌகரியமும் இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லை, வட்டுவால் பாலத்தை உடைக்காமல் தான் புதிய பாலம் அமைப்ப கூறினதாகவும் கூறப்படுகிறது. உண்மையை பொய்யோ தெரியாது. நாங்கள் போய் பார்ப்போம் அங்கே என்ன நடக்குதுன்றதையும். இப்போ வட்டுவால் பாலத்துக்கு கிட்ட நாங்கள் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லாரையும் காணக்கூடியதாக இருக்குது.
பாதுகாப்பு வாகனங்கள் இருக்குது. இந்த பக்கம் வந்து இதுக்குரிய பாதுகாப்பு
அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னா இராணுவம் வந்து போட்டில் பாதுகாப்பு இருக்குது. வட்டுவால் பாலத்தை கடந்து செல்ல உங்களுக்கு என்ன சொல்லுது பாரதி அண்ணே?
இதால் நாங்கள் வாட்டால் நாங்கள் நடந்து போனது தான் எங்களுக்கு ஞாபகத்தில் இருக்குது. 2009ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 17ஆம் தேதி இந்த பாலத்தை நாங்கள் கடக்கும் போது எங்களுக்கு இருந்த வேதனையும் வலியும் ஒரு சொல்ல முடியாத ஒரு வேதனையும் வலியாக தான் இருந்தது. அதைத்தான் நாங்கள் இப்போ பார்க்குறோம். மிகவும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்குது. இராணுவம், போலீஸ், பாதுகாப்பு, சிவில் பாதுகாப்பு படைகள், அதாவது சிவிலில் நிற்கிற பாதுகாப்பு படைகள் என்று சொல்லி கூடுதலான படைகளை வந்து நாங்கள் இதில் பார்க்குறோம். சரி, நாங்கள் போவோம். இப்போ எல்லாம் பாதுகாப்பு எல்லாம் கடும் பலப்படுத்தப்பட்டிருக்குது. எங்களை நிற்க விடுறாங்களோ இல்லையா, அதுக்குள்ளே பார்ப்போம். பாருங்க எப்படி பாதுகாப்பு உண்டு. இதால் போயிடாது நடக்குது. இதுதான் செக் பண்ணி அடிக்கலாம். மக்கள் வந்து கொண்டே இருக்கிறோம்.
இந்த வட்டுவால் பாலம் புனர்நிர்மாணம் செய்வது முல்லைத்தீவு மக்களது பல மக்களது கனவு. ஆனால் வந்து இந்த பாலத்தை உடைக்காமல் இருக்க வேணுமென்றதான் இன்னும் ஒரு ஆசை. என்ன நடக்குன்றதை பார்ப்போம். இருந்து இன்றைக்கு மதிப்புரிய ஜனாதிபதி அடிக்கல் நாட்ட போகிறார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வட்டுவால் பாலத்தின் 3D அமைப்பு, அது மட்டுமல்ல இந்த இடத்த எப்படி வரப்போகுதுன்னு சொல்லி படமாக இந்த இடத்துல பேனர் அடித்து வச்சிருக்கிறோம். அதை இப்போ ஓப்பன் பண்ணி மக்கள் பார்வைக்காக விட போகிறார் ஜனாதிபதி. அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பொதுமக்கள் நிற்கினம்.
අපගේ මුලතිව් දිස්ත්‍රික්කයේ සංවර්ධන කටයුත්තේ ඉතා විශිෂ්ට අදියරයක් ලෙස වට්ටුවාල් පාලමේ සමාරම්භ උත්සවය සඳහා ශ්‍රී ලංකා ප්‍රජාතන්ත්‍රවාදී සමාජවාදී ජනරජයේ ගරු ජනාධිපති අනුර කුමාර දිසානායක මැතිතුමා සහ පාර්ලිමේන්තු මැති ඇමතිවරුන් සමග මෙම වට්ටුවාල් පාලමේ සමාරම්භ උත්සවය සඳහා අපගේ ජනාධිපතිතුමා මෙම ස්ථානයට පැමිණෙන අවස්ථාවේදී එතුමාව අපගේ මුලතිව් දිස්ත්‍රික්කයේ සියලුම ජනතාව වෙනුවෙන් ඉතා ගෞරවයෙන් යුතුව ආරාධනා කර සිටිනවා.
ஜனாதிபதி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
வட்டுவாகல் பாலத்தினுடைய நிர்மாண வேலைகளின் ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக
இப்போ ஆராத்தி எடுக்கப்பட்டு மதிப்புரை ஜனாதிபதிகளை அழைத்து வர போறீங்க.
இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசின் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இப்பொழுது வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசினுடைய வீதிகள் அபிவிருத்தி எனும் நோக்கத்தோடு மறுமலர்ச்சிக்கான வீதிகள் என்கின்ற வாசகத்தோடு இந்த வீதி அபிவிருத்தி பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதோ எங்களுடைய ஜனாதிபதி அவர்களினால் துணை நீக்கம் செய்து உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கும் நிகழ்வு.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி துறக்காமல் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்து திறந்து வைக்கப்பட்டிருக்கிறார்.
கரங்களை தட்டி எங்களுடைய இந்த அபிவிருத்தியிலே நாங்களும் ஒவ்வொருவராக இணைந்து கொள்வோம்.
අද දින මෙම වට්ටුවාල් පාලමේ සමාරම්භ උත්සවය අපගේ ගරු ජනාධිපතිතුමාගේ තුරතින් මෙම අවස්ථාවේ
தேசிய மக்கள் சக்தியின் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள். இதோ எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இந்த விழா மண்டபத்துக்குள் அழைத்து வருகின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் மற்றும் ஏனைய முக்கிய பிரமுகர்கள் இப்பொழுது அழைத்து வருகின்றார்கள். கரங்களை தட்டி எங்களுடைய ஜனாதிபதி அவர்களை அன்போடு முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
මෙම අවස්ථාවේදී අපගේ අතිගරු ජනාධිපතිතුමාව මුලතිව් දිස්ත්‍රික් ජනතාව වෙනුවෙන් ඉතා ගෞරවයෙන් යුතුව අපි මෙම වේදිකාවට
மதகுருவின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றுவிட்டு வட்டுவாகல் பாலம் கட்டுமான பணி இதைத்தான் இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டது.
කරන අවස්ථාවේ අපි සියලු දෙනාම අපේ රටේ සංවර්ධනය සඳහා අපි සියලු දෙනාම සුබ පතන අතර එතුමාට අපගේ ජනතාව වෙනුවෙන් ස්තුතිය පුද කර සිටිනවා.
குறிப்பாக இந்த வீதி அபிவிருத்தி பணியிலே மிக தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற கரங்களை தட்டி எங்களுடைய இந்த அபிவிருத்தியிலே நாங்களும் ஒவ்வொருவராக இணைந்து கொள்வோம்.
காணப்படுகின்றது. இந்த பாலத்தை நாங்கள் எமது அரசாங்கம் திருத்தி அமைத்து புதுக்குடியிருப்பு பிரதேசத்தையும் இந்த முல்லைத்தீவு பிரதேசத்தையும் இணைக்கின்ற ஒரு உறவு பாலமாகவும் ஒரு சரித்திர புகழ்பெற்ற ஒரு பாலமாகவும் எதிர்காலத்திலே கலாச்சார விழுமியங்களை கொண்ட ஒரு பாலமாகவும் இந்த பாலம் அமைக்கப்பட உள்ளது என்பதை நான் இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். பாலத்திற்கு 4600 மில்லியன் ரூபாய் கணக்கிடப்பட்டது. ஆனால் தற்போது 1380 மில்லியன் ரூபாய் செலவிலே இந்த பாலமானது.
தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களே, அதே போன்று எங்களுடைய அமைச்சர், இந்த வேலையினுடைய கதாநாயகன் வேறு யாரும் கிடையாது, எங்களுடைய பிமல் ரத்நாயக்க அமைச்சர் அவர்கள். அவருடைய செயற்பாட்டின் காரணமாக இந்த வேலைகள் வேகமாக தொடர்கின்றது என்பதை இந்த இடத்தில் குறிப்பிட்டுக் கொள்ள வேண்டும். அதே போன்று எங்களுடைய ஆளுநர் அவர்களே, அதே போன்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களே, அதே போன்று இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற வன்னி பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் வருகை தந்திருக்கின்றார்கள். அனைவருக்கும் அதே போன்று பிரதேச சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை தவிசாளர்கள், தலைவர்கள், உறுப்பினர்கள், அதே போன்று இன்னும் ஒன்றை இதை குறிப்பிட்டாக வேண்டும். விசேடமாக உங்களுடைய மாவட்டத்தினுடைய மாவட்ட அரசாங்க அதிபராக இருக்கின்ற உமா மகேஸ்வரன் அவர்கள், நிச்சயமாக அவர் 2011ஆம் ஆண்டு 12ஆம் ஆண்டு காலம் யுத்தம் முடிந்து ஒரு சொற்ப காலம், அன்றைய காலகட்டங்களில் எங்களுடைய சோசலிச இளைஞர் சங்கம் வந்து நாடு தழுவிய ரீதியாக இவ்வாறு யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களுக்கு சென்று அந்த மக்களுக்கான உதவி அழகாக இருக்கும், எவ்வளவு சிறந்ததாக இருக்கும். அப்ப அந்த வகையில் எங்களுடைய அரசாங்கம் அமைக்கப்பட்டதன் பிறகு வருமா வரா, சஜித் பிரேமதாசாக்களை பார்த்தா வருமா வரா, அப்படி யாருக்குமே வராத அன்பு அனுர மீது 1 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்வதாக அறிவித்தவர் யாருமல்ல, எங்களுடைய செய்வது யார்?
ஜனாதிபதியை பார்க்குற இந்த தங்கச்சி போகிறேன்.
எங்களுடைய அரசாங்கம். ஸ்கேனர் யந்திரம் கொண்டு வந்திருக்கிறது யார்? எங்களுடைய அரசாங்கம். அதை பாதுகாப்பதற்காக இரவு நேர காவலாளிகளை போட்டிருப்பது யார்? எங்களுடைய அரசாங்கம். அதற்கு மேலதிகமான நிதி ஒதுக்கீடு செய்வது யார்? எங்களுடைய அரசாங்கம். அதற்கான நீதியான விசாரணை முன்னெடுக்கப்பட்ட
වගේම අපි කියන්න කැමති මේ පාලම සඳහා
கௌரவமிக்க அனைத்து மத தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
මෙම අවස්ථාවට සම්බන්ධ වෙලා ඉන්න අපේ ප්‍රධාන අමාත්‍යතුමා, ධීවර අමාත්‍යතුමා, සෝමපකරණ නියෝජ්‍ය අමාත්‍යතුමා, විශේෂයෙන්ම මේ ප්‍රදේශ නියෝජනය කරන අපේ තිලකනාഥන් මන්ත්‍රීතුමා ඇතුළු ඔබ සියලු දෙනාම හමු වෙලා කතා කරන්න ලැබීම බොහොම සතුටක්.
இந்த நேரத்திலே வருகை தந்திருக்கும் எமது நெடுஞ்சாலைகள் போக்குவரத்து அமைச்சர் உள்ளிட்ட அனைத்து அமைச்சர்களே, பிரதி அமைச்சர்களே, பாராளுமன்ற உறுப்பினர்களே, உங்களை சந்தித்து இங்கு கதைக்க சந்தர்ப்பம் கிடைத்த தொடர்பாக உண்மையிலே நான் மனமார்ந்த மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூற விரும்புகிறேன்.
අපි දන්නවා ගිය අවුරුද්දේ සැප්තැම්බර් මාසේ 21 වෙනිදා ජනාධිපතිවරණයේදී අපේ රටේ දේශපාලන බලය වෙනස් වුණා.
உங்களுக்கு தெரியும், கடந்த வருடம் செப்டம்பர் 21ஆம் தேதி இந்த நாட்டின் அரசியல் மாற்றம் அடைந்தது.
අනතුරුව පාර්ලිමේන්තු මැතිවරණ පැවැත්වුණා, අයවැය ලේඛන පැවැත්වුණා, අනතුරුව පළාත් පාලන මැතිවරණ පැවැත්වුණා.
அதன் பின்பு பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. அதன் பின்பு வரவு செலவு திட்டம் வெளியிட்டது. அதன் பின்பு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற்றது.
ඒ නිසා පහුගිය ගත වුණු අවුරුද්ද ගත්තොත් ඡන්ද තිබුණු, අයවැය ලේඛනය පිළිබඳ සාකච්ඡාවක් තිබුණු කාලයක්.
கடந்த வருடமும் இந்த வருடம் எடுத்துக்கொண்டால் தேர்தல்கள் நடத்தப்பட்ட வரவு செலவு திட்டங்கள் வெளியிட்ட வருடங்களாக காணப்படுகின்றன.
ඒ අවුරුද්ද ඇතුළත අපේ රටේ බොහෝ දේවල් වෙනස් වෙලා තිබෙනවා. බොහෝ යහපත් පියවරයන්ට අපි අවතීර්ණ වෙලා තියෙනවා.
இந்த காலத்தை எடுத்துக்கொண்டால் நாட்டிலே மாற்றங்கள் நடந்திருக்கின்றன. நிறைய நல்ல பக்கத்திற்கு, சிறப்பான பக்கத்திற்கு மாற்றங்கள் இந்த நாட்டிலே இடம்பெற்று இருக்கின்றன.
අපි දන්නවා අපේ රටේ ඕනෑම ආණ්ඩුවක් හැදුනාම ඒ ආණ්ඩුව තමන්ගේ බලය පවත්වාගෙන යාම සඳහා විවිධ ජන කණ්ඩායම් අතර ආගම, භාෂාව, සංස්කෘතිය කේන්ද්‍ර කරගෙන ගැටුම් ඇති කරනවා.
உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே ஆட்சிகள் வந்ததன் பின்பு அந்த ஆட்சிகளின் இருப்பிற்காக ஒவ்வொரு இனங்கள், மதங்கள் போன்ற விடயங்களை அடிப்படையாக கொண்டு பல்வேறு முருகல் நிலைகளை கூட ஏற்படுத்திய காலகட்டம் எமக்கு நினைவு வருகின்றது.
එක්ක කෝවිලක්, පල්ලියක්, පන්සලක් කේන්ද්‍ර කරන ගැටුම් ඇති කරනවා.
ஒரு கோயில் அல்லது தேவாலயம் அல்லது விகாரையை அடிப்படையாக கொண்டு முருகல் நிலைகளை ஏற்படுத்துகின்றனர்.
ඒවා තමන්ගේ දේශපාලන බලය පවත්වාගෙන යාමේ ආකෘතීන් බවට පත් කරගන්නවා.
இவற்றினூடாக தமது அரசியல் இருப்பை பாதுகாத்துக் கொள்வதற்கான வழிமுறைகள், நடைமுறைகளாக தாங்கள் பயன்படுத்துகின்றனர்.
දිග.